மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு வார பலன் என்று சொல்லக்கூடிய 30/6/2025 6/7/2025 வரையில மிதுன ராசிக்கு வார பலன் எப்படி இருக்கு? இந்த வார பலன் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு அது அப்படியே பொருந்துருது. சுவாமி நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அப்படியே எங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க, ரைட்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார பலன் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது குடும்பத்தில். எல்லாத்துலேயுமே டபுள் மைண்டட் பர்சன், இவனை நம்பி ஒரு விஷயம் செய்ய முடிய மாட்டேங்குது. அதுலேயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விட்டு எந்த ஒரு வேலையும் நடக்க விடாமல் சில பேர் அப்படியும் இருக்காங்க. சில பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி மனக்குழப்பத்திலேயே எந்த முடிவு எடுக்கிறது எந்த முடிவு எடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இதில் திருமணம் ஆகி இருந்தால் ஒரு பலன், திருமணம் ஆகலைன்னு ஒரு பலன், இது ரெண்டுமே இல்லாமல் வாகரத்தில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு பலன். சேர்ந்தும் வாழ முடியாமல் ஜீவனாம்சமும் கொடுக்க முடியாமல் போகிறது எவ்வளோ தூரம் போதோ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்குது. சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு குடும்பத்தில் சில சில விஷயங்கள்லாம் நடக்கிறது, நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சரியான சூழ்நிலையில் நடக்க மாட்டேங்குது, குழப்பங்களாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி ஜென்ம குரு. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பண வசதி போதிய அளவிற்கு இருக்காது. பண வசதி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், மன அமைதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கிறது. குடும்ப பிரச்சனை, மன அமைதி அதிகமாக பாதிக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் கொஞ்சம் மன சங்கடமான சில சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அபார்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமபிரான் வனவாசம் சென்றபோது அவரது ஜனன ஜாதகப்படி குரு பகவான் அவரது ஜென்ம ராசியிலே சஞ்சரிப்பதால் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ ஜென்மராமர் வனத்திலே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி சில பேருக்கு இடமாற்றங்கள், தேவையில்லாத இடமாற்றங்கள், மனசுக்கு பிடிக்காத இடமாற்றங்கள், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. திருமணமான பெண்களுக்கும் அதிகமான வருத்தப்படுறாங்க. என்னடா இது, இந்த மனுஷனை நம்பி ஒரு விஷயமும் நம்மளால சொல்ல முடியல, இந்த மனுஷனால நம்மளோட கெரியரும் சேர்ந்து இல்லை வீணாக போகுது, ஒரு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாரு, எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு தோணுது. அதே போல் கணவரெல்லாம் நீங்கள் உங்களுக்கு சுயமாக முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக முடிவு எடுப்பீங்க. உங்களுக்கு மற்றவங்க சொல்லிக் கொடுத்து இதை பண்ணாத, அதை பண்ணாத, அப்படி பண்ண, இப்படி பண்ணாதுன்னு எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாமல் நீங்களும் சரியாக இல்லாமல் மனைவியும் பார்த்துக்க முடியாமல் குழந்தைகளையும் பார்த்துக்க முடியாத அளவுக்கு இந்த கணவர்கள், இந்த மாதிரி ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் இருக்கிற நிறைய தவிப்புகள் அதிகமாக இருக்கும்.
தயவு செய்து அந்த மாதிரி தவிப்புகளுக்கு ஆளாக்கிடாதீங்க. மனைவி, அதாவது உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்துட்டா அப்படின்னு சொன்னால் அந்த தவிப்புக்கு ஆளாக்கிடாதீங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த உடன்பாடுகள் இருக்கும். அதாவது மனசளவில் சில பேருக்கு உடன்பாடுகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சில பேர் அதில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கடன், தொழில் விஷயமா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். வியாபாரம் சிறு குறு வியாபாரங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். வேலை விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வேலை மாற்றம் சில பேருக்கு வரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நன்னா இருக்கும். படிப்பு சம்பந்தமானது, படிப்பு இல்லாமல் ஏதாவது ஒரு துறையில் அதிகமாக பிரகாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது எச்சரிக்கையான வாரமாக இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தானம் சம்பந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் பங்கு வர்த்தகத்தில் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். கடன் சம்பந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள், 2 வீலர் 4 வீலர் எதில் போனாலும் கவனமாக இருக்கணும். தந்தை உறவினர் தந்தை மகன் உறவிலே கவனம் தேவை. சில பேருக்கு அப்பாவுக்கு வந்து விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய தகப்பனாருக்கு விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தம் முயற்சி கைகூடும். மாமாக்கு, தாய் மாமாக்கு ஆகாது. அதே போல் அதிர்ஷ்டமான இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. மிதுன ராசிக்குன்னு சில, நான் என் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேங்க, ஆனால் என் கஷ்டத்துலேருந்து நான் விடுபடணும், என் கஷ்டத்துலேருந்து அடுத்தது நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என் கஷ்டத்துலேருந்து நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் 27லேருந்து 29 சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆனி 27லேருந்து ஆனி 29 வரைக்கும் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாது நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் திருநள்ளாறு போயிட்டு வந்தால் நல்லது. தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி வழிபாடு நல்லது. அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க லோக்கலில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்திற்கு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி வன்னி இலையினால் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. வெல்லம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய வலம்புரிநாதர் மிகவும் சிறப்பான ஒரு ஆலயம். மிதுன ராசிக்கு நேரம் கிடைக்கும் போது அங்கேயும் போயிட்டு வாங்க. டைம் கிடைச்சது என்னால் போக முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த ஆலயத்துக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு உபயராசின்னு சொல்லுவாங்க. புதன் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி. உங்களுக்கு எல்லா ஸ்தானமும் நன்னா இருக்கணுமா, எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்னா இருக்கணுமா, மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய பிரார்த்தனை வீண் போகாது. உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை நிறைய பண்ணுங்க. குலதெய்வத்தை தினமுமே குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். உங்க பூஜை ரூம்ல ஒரு நிமிடமாவது நின்று சாமிகிட்ட காலில் நின்று சாமி கும்பிட்டு விபூதி வச்சுன்னு போன அம்மா சொல்றாங்களா, வீட்டில் உங்க மனைவி சொல்றாங்களா, சாமி கும்பிட்டுட்டு வண்டி எடுங்கன்னு சொல்றாங்களா, அந்த ஒரு நிமிடம் உங்க குலதெய்வத்தை நினைங்க. குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் சாமி கும்பிட்டாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த சில விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மிதுன ராசி பொறுத்தளவில் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில சத்திய கூறுகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அரசியலில் இருக்கிறவங்க நல்ல பேர், தனக்கு நல்ல பேர் வரணும்னு இருக்கிறவனை எல்லாம் போட்டு இப்போ ரொம்ப படாத பாடுபடுத்துவாங்க. இவ்வளோ நாள் இருந்துருவாங்க. இனிமேல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படாத பாடுபடுத்துவாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இதை பண்ணுறீங்க, இதை இப்படி பண்ணா என்ன, அதை அப்படி பண்ணா என்ன அப்படிங்கிற மாதிரி இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் மாறி மாறி சில விஷயங்கள் வரும். ஸோ அதனால் இந்த அரசியலில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து அரசியலில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். ஹாஸ்பிட்டாலிட்டி உண்டு, ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்க்குறது அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக மிதுன ராசி பொறுத்தளவுக்கு இருக்க வேண்டும். அடுத்ததாக மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இந்த இடமாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாரத்தில் வரக்கூடிய இடமாற்றம் எப்படி தெரியுமா வரும்? பிரச்சனைகளோடு வரும். தேவையில்லாத சண்டை, பிரச்சனை, நீ எப்படி எனக்கு கொடுக்கலாம் இடமாற்றத்தை, நீ எப்படி எனக்கு கொடுக்கலாம், நான் எப்படி, இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புரிதல் இல்லாத சில சண்டைகள்லாம் இருக்கும். நீ ஏன் எனக்கு இப்போ கொடுத்த, அவன் உன்னை கரம் வச்சு இடம் மாற்றிருக்கான், கரம் வச்சு சில பேர் பண்ணுவான். நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் உன்னை கரம் வச்சு உன்னை மாற்றுவான். நீ பண்ணுறது சரியில்லை, போகிறது வர்றதில்ல, அந்த இடத்துல வேற ஒருத்தனை தனக்கு சாதகமான ஆளை கொண்டு வரத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். ஸோ கவனமாக இருங்க, இதெல்லாம் உண்டு. அதே போல் நான் வந்து ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தை எதிர்பார்த்துருக்கேன், நான் வெளிநாடு எதிர்பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் உண்டு, வராமல் இருக்காது. வெளிநாடு வாய்ப்பும் உண்டு, வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம், அந்த யோகா அமைப்புகளும் உண்டு. ஆனால் சில விஷயங்களில் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது 70% சிறப்பாக இருக்கு. நான் சொன்ன ஆலயத்தில் போய் வழிபாடு செய்யுங்க. உடல் நலமும் உடல் பலமும் ஜாதகத்தில் இருக்கணும். நீண்ட ஆயுளோட எல்லாரும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வார ராசி பலன்கள் நான் சொல்லியிருக்கேன். எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். 12 ராசிகளுக்குமே சொல்லியிருக்கேன். இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன் தான். பொது பலன்கள். சில பேர் சொல்லுவாங்க, இது என்ன பொது பலன்கள், இதெல்லாம் உண்டா அப்படின்னு. இதெல்லாம் கணிச்சு சொல்ல எத்தனை பேர் இந்த நம்ம நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் எத்தனை பேர் பார்த்து, எத்தனை பேர் உங்களுக்கு மனசாட்சிக்கு உங்களுக்கு தெரியும் சுவாமி எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு அதெல்லாம் நமக்கு பளிச்சிருக்குங்கிறது உங்க மனசாட்சிக்கு தெரியும். ஸோ பொது பலன்கள் அப்படிங்கிறது இதே உங்க சுய ஜாதகப்படினா சில விஷயங்கள் மாறும். ஸோ உங்களுக்கு இந்த நாள்லேருந்து நல்லா இருக்கு, இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு. இப்போ நான் ஜாதகம் பார்க்குறேன்னு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நான் ஜாதகம் பார்த்தேன்னு இப்படி எல்லாம் தான் ஜாதகம் பார்ப்பேன். எப்படின்னு, உங்களுக்கு எந்த மாதம் ஆகாது, தமிழ் மாதத்தில் எந்த தேதி ஆகாது, என்ன லக்னம் உங்களுக்கு ஆகாது, என்ன ராசி உங்களுக்கு ஆகாது, எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது, எது உங்களுக்கு அதிர்ஷ்ட உலோகம், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் நான் ஜாதகமே பார்த்து சொல்லுவேன். இப்போ என்ன தசாபுக்தி நடக்கிறது, உங்களுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும், அடுத்தது நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பண்ணினால் உங்களுக்கு சிறப்பு, இத்தனையும் சார்ந்து தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு நான் பேசக்கூடிய வாட்ஸ்அப் கால் பண்ணினா நம்மளால் ரெக்கார்டிங் அனுப்ப முடியாது. நார்மல் ரெக்கார்டிங் கேட்டால் கண்டிப்பாக அனுப்பி தரலாம். அதே போல் வந்து இல்லை சுவாமி எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறது எங்கள் ஜாதகம் எனக்கு ஒரு பிடிஎஃப் எனக்கு அனுப்பி கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் அந்த காலுக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக பிடிஎஃபோட எங்களுக்கு அந்த ஜாதகம் பார்க்கணுன்னு நீங்கள் அவங்க சார்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும், நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சாமி கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இந்த டைம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேச முடியும். டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க, இந்த டைம்லேருந்து இந்த டைம் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி. அதுலேருந்து முன்ன பின்ன வரலாம், ஆனால் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசுவேன். சரிங்களா? கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசுவேன். அடுத்து வரக்கூடிய நம்மளுடைய நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லக்னப்படி, இப்போ ஜாதகத்தை இப்போ கோயிலுக்கு போகிறோம், பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். லக்னம் நம்ம சொல்கிறோமா? சொல்கிறது கிடையாது. மேக்ஸிமம் நம்ம சொல்கிறது. ஆனால் நம்ம லக்னம் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்கும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரை லக்னம் இருக்கு இல்லையா? பிறந்த நேரத்தை வச்சு தான் லக்னத்தை கணிக்கிறாங்க. அந்த லக்னமானது உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது உங்கள் லக்னம் தான். உங்களால் சொன்ன நம்ப முடியுதா? அதுதான் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது. அந்த வாழ்க்கை நன்னா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு அந்த லக்னப்படி உங்களுடைய கர்மா பலன் என்ன ஏதுங்கிறது அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் நம்ம தெரிஞ்சுப்போம். 12 லக்னத்திற்கும் கொண்டான பலன்களோடு பரிகாரங்களோடு கர்ம வினை பல உங்க அந்த விஷயத்தோடு உங்களுக்கு கண்டிப்பாக தெளிவாக அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகம் பார்க்கலாம். சுபம்.